அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல உடன்குடின்னு ஒரு இடம் சார். அங்க வந்து சல்மா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒன்று இருக்கு. ஒரு ஐநூறு மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் அது. அந்த பள்ளிக்கூடத்துல வந்து பொன்சிங்கிற ஒரு விளையாட்டு ஆசிரியர் தான் இந்த கடந்த மாசம், இந்த மாசமும் கிடையாது, கடந்த மாசம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி தூத்துக்குடியில வச்சு தூத்துக்குடி மண்டல விளையாட்டு போட்டிகள் நடந்திருக்கு. அதுக்கு ஐந்து மாணவிகளை அந்த ஸ்கூல் சார்பில் அந்த அயோக்கிய ஆசிரியர் கூட்டிட்டு வந்திருக்கான். வந்தவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு நாள் இப்ப இன்னைக்கு விளையாட்டு போட்டி முடிஞ்சுது, மறு நாளைக்கும் விளையாட்டு போட்டி இருக்கு, அப்ப இன்னைக்கு விடுதியில தங்க வைக்கணும். தங்க வச்சுட்டா, தங்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஏதோ ஜூஸோ என்னத்தை கொடுத்தானோ அதுல வந்து போதை பொருளை கலந்து கொடுத்துட்டா. அப்போ வந்து எல்லாம் அதுல குடிச்ச அந்த மாணவிகள் வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு போ போதையில இருக்கும்போது அந்த மாணவிகளை இவன் சீண்டிருக்கா, அதை சீரழிச்சிருக்கா. இதுதான் நமக்கு இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்ப இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த காம கோட்டி இவன் மட்டும்தான் அந்த தப்பை பண்ணானா? ஏன்னா ஐந்து மாணவிகள், இன்னும் நாலஞ்சு பேருக்கு பங்கு வச்சானாங்கிறது நமக்கு தெரியல. ஒரு பெரிய சதி திட்டம் அதுல நடந்திருக்கு. அது இந்த வருஷம் மட்டும் நடந்துச்சா இல்ல இந்த வருஷம் மட்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த மாதிரிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்கள் வருஷ வருஷம், அதை ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரியான சூழ்நிலையில அது பண்ணிட்டே தான் வந்திருக்கோம். ஏழை பிள்ளைகளை பாட்டு செலக்ட் பண்ணி பெற்றோர்கள் வந்து கேட்க மாட்டாங்க, பெற்றோர்கள் வந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரியான சூழ்நிலையில இதை காலங்க வருஷ கணக்கா இதை பண்ணிருப்பாங்கிறதா என்னுடைய பார்வை. இதுக்கு முறையான விசாரணை நடத்தினா உண்மை வெளியே வரும். ஆனா இங்க என்ன விசாரணை நடந்திருக்கு? எதுவும் நடக்கல. ஏற்கனவே போன மாசம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி நடந்த சம்பவம் பின்னாடிதான் பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்த பிறகு அதை எடுத்துட்டு போய் கல்வி அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகத்துல போய் சொல்றாங்க. அப்ப அந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடிய இப்ப தலைமை ஆசிரியையாக இருக்கக்கூடிய சார்லஸ் ஸ்வீட்டி அந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும், உடனே இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதே மாதிரி அங்க உள்ள தாளாளர், அதாவது செயலாளர் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து சையது அகமது, அப்ப அவரு இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த ஆசிரியரை பள்ளியை விட்டு உடனே தூக்கி இருக்கணும், வேற ஆசிரியரை போட்டிருக்கணும். இது மாதிரி தப்பு நடக்காம பாக்குற ஆட்களா இருந்தா அப்படி செய்திருப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்தாங்க, எதுவுமே பண்ணல. பெற்றோர்களுக்கு வேற அடுத்த ஆப்ஷன் வேற எதுவுமே தெரியல. அப்ப அடுத்த வழிய அடுத்த ஆயுதத்தை கையில எடுத்தாங்க, முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அந்த பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தின பிறகுதான் அது வெளியே தெரிய ஆரம்பிச்சு. என்னுடைய கேள்வி என்னன்னா, இது தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ளது. இது வந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உள்ளாலதான் வருது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியா இப்ப இருக்கக்கூடியது யாரு? தர்மபத்தினி கனிமொழி. அது எங்க போச்சுது? சென்னையில பத்மா சேஷாத்திரி ஸ்கூலுக்கு. அதுல வந்து முன்னாள் ஆசிரியர் முன்னாள் மாணவிக்கு எப்பவோ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்புனார். அது வந்து ஒரு இந்த மாதிரி செக்ஸுவல் ரிலேட்டடா ஏதோ மெசேஜ் அனுப்பி விட்டாருங்கிறது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு தான், அது உண்மையா இல்லையாங்கிறத வேற கதை. ஆனா அந்த குற்றச்சாட்டுக்கு அந்த டாக் அந்த ஆசிரியரை கைது பண்ணிட்டாங்க. பண்ணின பிறகு இந்த அம்மா என்ன சொன்னாங்க? பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடுன்னு சொன்னாங்களா இல்லையா? கனிமொழி இந்த வார்த்தையை சொன்னாங்களா இல்லையா? பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துக்காக இங்க இருந்து வண்டி ஏறி அங்க போய் போராட்டம் நடத்தினாங்களா இல்லையா? காஷ்மீர் ஆசிபாங்கிற குழந்தைக்கு அநீதி இழைக்கப்பட்ட போது அதற்காக தமிழகம் முழுக்க இவங்க வந்து கன்னியாஸ்திரிகள் எல்லாம் தெருவுல வந்து போராடுனாங்களா இல்லையா? தூத்துக்குடி மாவட்டத்துல கன்னியா கன்னியாஸ்திரியே இல்லையா? இல்ல பாதிரிகளே இல்லையா? என்ன நடக்குது இங்க? நம்ம தமிழகத்துல வந்து மாதர் சங்கம்னு ஒரு கூறு கெட்ட ஒரு கும்பல் உண்டுல, அந்த பொம்பளை எல்லாம் இருக்கா செத்து போயிட்டாங்களா? ஒருத்தங்க கூட குரல் கொடுக்கலையே ஐயா, யாருமே கண்டுக்கலையே. சம்பிரதாயத்துக்கு அந்த பொன்சிங்க கைது பண்ணாங்க, சம்பிரதாயத்துக்கு அந்த ஸ்வீட்டிங்கிற அந்த தலைமை ஆசிரியை கைது பண்ணாங்க, சம்பிரதாயத்துக்கு செயலாளர் செய்யாத அகபதுவா கைது பண்ணாங்க. கைது பண்ண உடனே நெஞ்சு வலி வந்துட்டு நேரா தூத்துக்குடி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் படுக்க வச்சாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு பெயில் கொடுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சு, ஜாமீன் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். நீங்க ஜாமீன் கொடுக்கக்கூடிய இவ்வளவுக்கு அது போக்சோ வழக்கு. இது இந்த வழக்கு வந்து போக்சோ இதுக்கு சட்டத்துல வரக்கூடிய வழக்கு. அந்த வழக்குல எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அப்படின்னா அதுக்கு தக்கவாறு உள்ள நீதிபதி, அந்த மேஜிஸ்ட்ரேட்டு, அதுக்கு தக்கவாறு நீங்க வந்து போலீஸ் தரப்புல இருந்து கதை எழுதியிருக்கீங்க. அதானே உண்மை. இவங்க இவங்க இவங்களை வந்து பெயில விடணுங்கிற நோக்கத்தை மைண்ட்ல வச்சு அதுக்கு தக்கவாறு போலீஸ்காரங்களை எழுத வச்சு காப்பாத்துறீங்க. குற்றவாளிகளுக்கான அரசு, குற்றவாளிகளுக்கான அரசு குற்றவாளிகளை காப்பாற்றும். குண்டு வைத்த குற்றவாளியும் காப்பாற்றும், ராஜீவ்காந்தியை கொலை செய்த குற்றவாளியும் விடுதலை பண்ணணும்னு சொல்லும். அதே மாதிரி எங்க எங்க என்ன என்ன கொலையெல்லாம் செய்தாங்களோ அவ்வளோத்தையும் காப்பாற்றுவாங்க. இப்ப இதேதான் ஐந்து மாணவிகள், பழையபடியும் சொல்றேன், இது இந்த வருஷம் மட்டும் நடந்ததாக நான் நினைக்கல. இதுல பொன்சிங் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு அயோக்கிய ராஸ்கல், அந்த ஒரு அயோக்கிய ஆசிரியர் மட்டும்தான் இதுல ஈடுபட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். இதுல இன்னும் எத்தனை பேர் களவாணிகளில் ஈடுபட்டாங்கிறதெல்லாம் முறையான விசாரணை நடத்தினா வெளியே வரும், நடத்த மாட்டாங்க. அதான் எல்லாம் மடி முடிச்சுட்டாங்கல்ல. அப்படியே போன மாசம் வாங்க நெல்லையில வந்து இதே மாதிரியான மாணவிகளுக்கு நடந்த ஒரு விஷயம்தான். நெல்லையில வந்து ஜல் நீட் அகாடமின்னு ஒரு அகாடமி வந்து நடத்துனார் ஒருத்தர். அதுல நடத்தின அந்த அந்த நடத்தினவன் யாரு? கேரளாவை சேர்ந்தவன், தமிழ்நாட்டுக்காரன் கூட கிடையாது. உண்மையான விஷயம் தானே. இப்ப கேரளாவை சேர்ந்த ஜலாலுதீன் அகமதுங்கிறவன் அதை நடத்தினான். நீட்டு கோச்சிங் சென்டர் தான் அது. அங்க நாகர்கோவில்ல, ராமநாதபுரத்துல, மதுரையில, தருமபுரியில இப்படி பல்வேறு இடங்கள்ல நடத்தியிருக்கா. நெல்லையில நடந்த இதுக்கு என்ன பண்ணாங்க, அங்க வந்து த அந்த அங்க தங்குறதுக்கும் வந்து ஹாஸ்டல் வசதியெல்லாம் பண்ணியிருக்கான். ஆஹ் ஒரு எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸும் வாங்கியிருக்கான். வாங்கிட்டு ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வச்சிருக்கா. வச்ச இடத்துல மாணவர்களை வந்து பெரம்பனால அடிச்சு முதுகு அங்கங்களை ரத்த கலரி ஆக்கிட்டான். இது வந்து அங்க உள்ள சிசிடிவில பதிவாகி போச்சுது. மாணவிகளுக்கு மேல செருப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டான். எவ்வளவு பெரிய தவறு இது. மாணவிகள் மாணவிகள் மேல இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் எல்லாம் நடந்துச்சு. நடந்த உடனே வந்து இந்த இந்த மாணவிகள், பாதிக்கப்பட்ட மாணவிகள் அங்க உள்ள மேலப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாங்க. புகாரை வாங்கவே இல்லை. நேரா அந்த பெற்றோரை கூப்பிட்டு மிரட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. சரி, இதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அமீர் ஹுசேன்கிற அந்த வார்டன், அந்த ஹாஸ்டலுடைய வார்டன், இவரு போய் சிசிடிவி ஃபுட்டேஜோட போய் கொடுக்குறாரு. மேலப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. என்ன நடந்தது? ஒரு ரிசிப்டை மட்டும் கையில கொடுத்தாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. அடுத்த வினாடி இவர் வந்து அந்த அந்த வேலையில இல்ல, வேலையை விட்டு தூக்கி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. சரி, இந்த பிரச்சனையில பெருசான உடனே மனித உரிமை உறுப்பினர், மனித உரிமை தமிழக மனித உரிமை ஒரு ஆணைய உறுப்பினர் அப்படிங்கிற பேர்ல கண்ணதாசன் ஒரு எத்துவழி அங்க போனாரு. ஏமாற்றுக்காரர் அவரு அங்க போனாரு. என்ன பண்ணாரு? அங்க போனோடனே அது நேரடியாவே ரிப்போர்ட்டர் கேட்டாங்க, இந்த மாணவர்கள் எல்லாம் மிரட்டி வந்து அவங்க வந்து புகாரே வாங்கலையே, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. என்ன வார்த்தை சொன்னாரு அங்கன்னு? புகார் வாங்கினாலும் சரி வாங்காட்டாலும் சரி, அங்க போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுத்தாலும் சரி எடுக்காட்டாலும் சரி, நாங்க விட மாட்டோம், இப்ப கிழிச்சு காத்துல தொங்க விட்டுறோம்னு சொன்னாரு. என்னத்தை தொங்க விட்டாரு? இப்ப அந்த அதாவது அந்த அகமது ஜலால் அகமது இதுவரைக்கும் கைதே பண்ணலையே சார், இது வரைக்கும் பண்ணலையே சார். இவ்வளவுக்கு தமிழனே கிடையாது, கேரளாக்காரன். ஒரே ஒரு பாயிண்ட் தான், அவன் முஸ்லீம், பாதிக்கப்பட்டவன் முஸ்லீமாவே இருந்தாலும் சரிதான், பாதிக்க அதை செய்த குற்றவாளி முஸ்லீமா இருந்தா நாங்க அவன் பக்கம் தான் நிற்போம். நீங்க அதே மாதிரிதான் சல்மா பள்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலும் நடத்துனவன் முஸ்லீம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு காரணம் தான், அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறவே முஸ்லீம், அதனால நாங்க வந்து இதை கண்டுக்க மாட்டோம். ஏன் கல்வி அமைச்சர்னு ஒரு அமைச்சர் உண்டு இல்ல, ஒரு குடிகாரன் எங்க போனார் அவரு? AnbilMaheshPoyyamozhi எங்க சார் போனார் அவரு? எங்க தண்ணி அடிச்சு என்ன போதையை தெளியலையா? போகவே ஒரு ஸ்கூல்ல இந்த மாதிரி பெரிய அநியாயம் நடந்திருக்கு. கல்வி அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, இருக்காரா இல்லையா? தன்னிலை மறந்து இருக்காரோ? போக வேண்டியது தானே சார். சென்னையில நடந்ததுக்கு மகாவிஷ்ணு விஷயத்துக்கு உடனே வந்து பேட்டி கொடுத்தாரு, உடனே நாங்க விட மாட்டோம்னாரு. என்னத்த சொன்னாரு அவரு? மக் ஒரு ஒழுக்க ரீதியாக ஒரு பயிற்சி கொடுத்தாரு, மாணவிகளுக்கு போதனை பண்ணாரு, அவ்வளவுதானே அவர் செய்தாரு. அது தப்பு கிடையாது. அதுக்கு இவ்வளவு தூரம் பண்ண பகுத்தறிவான ஆட்சி நடக்குது, பகுத்தறிவாளர்களால் ஆட்சி நடக்குது, நாங்க இந்த பகுத்தறிவு ஆட்சியில நாங்க இதெல்லாம் அனுமதிக்க மாட்டோம் அப்படிலாம் சொல்லி கைது பண்ணி ஜெயில கொண்டு போட்டீங்க. இப்ப அங்க உடன்குடியில ஒரே ஒரு விஷயம் தான் சார், திருந்த வேண்டியது இந்துக்காரன். இந்த இடத்துல நான் அதை தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு இந்து பள்ளிக்கூடத்துல இதே மாதிரி ஒரு தவறு நடந்தால், நடக்காதுன்னு நான் சொல்லலை, தவறு எல்லா இடமும் நடக்கத்தான் செய்யும். தவறு செய்யாத ஒரு கட்சியோ, தவறு செய்யாத ஒரு நிறுவனமோ, தவறு செய்யாத ஒரு மனிதனோ இருப்பது வந்து வாய்ப்பே இல்லை. ஏதோ ஒரு வகையில எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடந்து போயிடும். அதனால ஒரு பள்ளிக்கூடம் இந்து பள்ளி இந்துக்காரன் மேனேஜ்மெண்ட்ல உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு தப்பு நடக்குன்னா மேற்கொண்டு நடக்காத வகையில அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. குறைந்தபட்சம் அது நமக்கு தேவை. தப்பு நடந்து போச்சு, தப்பு அதுக்கு ஒரு தீர்வு, இனிமேல் நடக்காத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் பண்ணுவாங்க. அந்த தப்புக்கு என்ன தண்டனையோ அதையும் செய்வாங்க. அந்த பிராயச்சித்தத்தை அவன் பண்ணுவான். ஏன்னா சனாதனவாதி அவன், அதை செய்வான். அதுக்கு சட்ட ரீதியாகவும் இவங்க பண்ணலாம், இல்ல அவனே பண்ணுவான், இல்ல சரி பண்ணுவாங்க. ஆனா கிறிஸ்தவ ஸ்கூல்ல பிள்ளைய கொண்டு சேர்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்காது, மறுபடியும் அது நடக்காதுங்கிறதுக்கு உத்தரவாதமும் கிடையாது. அதே தான் முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துலையும். இப்ப பாருங்க, இந்த சல்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்த்தது அந்த ஏரியால இருக்கிறது அதிகமான பேர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நிறைய பேர் குழந்தைகள் இந்து குழந்தைகளை கொண்டு சேர்த்திருக்காங்க. பாதிக்கப்பட்டதுல எத்தனை பேர் இந்துக்காரங்கன்னு வெளியே தெரியல, அஞ்சு பேர்ல எத்தனை பேர் இந்துன்னு தெரியல. கிறிஸ்தவங்களும் இருக்காங்க, முஸ்லீமா இருக்காங்க, இந்துக்காரனும் இருக்காங்க அந்த பகுதியில. ஆனா அதிகமான பிள்ளைகள் வந்து முஸ்லீம்கள் கிடையாது அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறது.
அதிகமான பிள்ளைகள் இந்துவும் கிறிஸ்தவ பிள்ளைகள் தான் அதிகமா படிச்சுட்டு இருக்கு, நான் எனக்கு தெரிஞ்ச தகவல். அப்ப இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்த அந்த முட்டாள் இந்துக்கள் இருக்காமல அவன் தான் திருந்தணும். இந்துக்காரன் வந்து திருந்தணும். முத பிள்ளைக்கு வந்து படிப்பு முக்கியம், அதை விட முக்கியம் அதனுடைய கற்பு முக்கியம், அதனுடைய ஒழுக்கம் முக்கியம். இந்த மாதிரி ஒழுக்கம் கெட்ட பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் பிள்ளைகளை சேர்த்து எதிர்காலத்தை நாசமாக்க போறீங்களா, இல்ல இந்துக்காரன் நடத்துற பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்து பிள்ளைகளை ஒழுக்க ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை வளர்க்க போறீங்கிறத முடிவு செய்ய வேண்டியது இந்துக்காரன். இந்த இடத்துல தான் நான் வந்து இதை மத ரீதியா நான் இதை சொல்றேன். ஏன்னா நீங்க அங்க ஒரு தப்பு தப்பு நடந்தாலும் கேட்க முடியலையே. பாருங்க, உன்னை முற்றுகை போராட்டம் நடத்துனாங்க, முடிஞ்சு போச்சு, அதோட கதம் கதம் ஆஹ் நாங்க நடவடிக்கை எடுத்தாச்சு, அவ்வளவுதான். டாக்டர் பாலாஜியே குத்திட்டா, கைது பண்ணிட்டா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏங்க ஒரு முதலமைச்சருங்க சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்குதுங்க, சந்தி சிரிக்குதுங்க அப்படின்னா ஆஹ் அதெல்லாம் அது அதுக்கு நாங்க என்ன ஆஹ் நாங்க எல்லாத்தையும் பாத்து பாத்துக்கிட்டாவா இருக்க முடியும்? துணை முதலமைச்சர் உதயநிதி சின்ன மேளம் ஸ்டேட்மெண்ட் இது. நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. எதுக்கு இருக்கீங்க நீங்க? எல்லாத்தையும் பாக்குறதுக்கு இல்லைன்னா எல்லாத்துக்கும் பொறுப்பு நீங்க எடுத்துக்க மாட்டீங்கன்னா அப்ப நீங்க எதைத்தான் செய்வீங்க, எதைத்தான் பாப்பீங்க, அதை சொல்லுங்க. நீங்க எங்கேயோ மகாவிஷ்ணு எவனாவது பண்ணா அதை பாப்பீங்க, இல்லைன்னா அங்க இந்த இந்து மதத்தை ஒழிக்க போறேன்னு சொன்னா மாநாடு நடத்துற அதுக்கு போவீங்க. அதானே? இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். திமுகவில் உள்ள இந்துக்காரன் முதல்ல இத புரிஞ்சுக்கணும். இந்துக்களுக்கான ஆட்சி இல்லைங்கிறது மட்டும் இல்ல, இந்துக்களை அழிக்கக்கூடிய ஆட்சி, இந்து குழந்தைகளை கெடுக்கிற ஆட்சி, நாசம் பண்ணக்கூடிய ஆட்சி. இந்த ஆட்சியை வந்து எந்த வகையிலும் நம்ம அங்கீகரிக்க முடியாது, இன்னும் தொடரக்கூடாது. அதை செய்ய வேண்டியவன் திமுகவில் உள்ள இந்துக்காரன்ல இருந்து ஆரம்பிக்கணும் இந்த வேலையை. மற்ற இந்துக்கள் ஓரளவுக்கு திருந்தி வந்துட்டு இருக்காங்க, திமுகவில் உள்ள திருந்த ஆரம்பிச்சிருக்கா, ஆனா முழுமையா திருந்தல. அதாவது கிறிஸ்தவன் சொல்றான், கிறிஸ்தவ இந்துக்களுக்கான கட்சி பாஜக, முஸ்லிம்கள் சொல்றான் இந்துக்களுக்கான கட்சி பாஜக, அதனால நாங்க அதை ஆதரிக்க மாட்டோம்னு சொல்றான். ஆனா இந்துக்கள் சொல்றான் இந்துக்களுக்கான கட்சி பாஜக அல்ல அப்படிங்கிற. என்ன செய்வீங்க இவனோட? இதுதான் பிரச்சனையே. அதாவது இப்படியே போனா இப்படியே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறைங்கிறது இந்துக்க இந்துக்காரனுடைய அடுத்த தலைமுறை இந்துக்களாக இருக்காது. அதனால யோசிக்க வேண்டியது இந்துக்காரன், குறிப்பாக திமுக உள்ள இந்துக்காரன், உப்பு போட்டு சோறு திங்கிற இந்துக்காரன், சுயமா உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ற இந்துக்காரன் அவசியம் இதை சிந்திப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன்.